திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா 7ஆம் நாளான இன்று முருகன் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளினார். இதனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரில் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அஜித்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் அஜித்குமார், விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கனிமொழி. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து 12 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் தினமும் சுவாமியும் அம்மனும் தனித்தனி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இவ்விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான சிவப்பு சாத்தி இன்று நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு இன்று அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு 1:30 மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. இதனோடு காலை 5 மணிக்கு சுவாமி சண்முகருக்கு உருகு சட்ட சேவை நடைபெற்றது. சிவப்பு சாத்தியை முன்னிட்டு பிள்ளையன் கட்டளை மண்டபத்தில் வைத்து சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி சண்முகர் தங்க சப்பரத்தில் சிவப்பு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிவப்பு சாத்தி கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை நம்ம பார்த்து வருகிறோம். சண்முகர் பின்புறம் நடராஜர் கோலத்தில் சிவன் அம்சத்தில் காட்சியளித்தார். நிகழ்ச்சியில் பக்தர்கள் சிவப்பு நிற உடை அணிந்து சுவாமியை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் தரிசனம் செய்து வருகின்றனர். கனிமொழி.
3, 2, 1, ready. Breaking fire. Lights on. Camera ready. On air.
Tamil செய்திகளின் புதிய அடையாளம். காலை பொழுதின் புதிய அங்கம்.
செய்தி வழங்குவதில் உலகத் தரம். இணைந்திருங்கள் காலை 6 மணியிலிருந்து உங்கள் நியூஸ் தமிழோடு.